உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வெட்டினரி டாக்டர், கால்நடை மருத்துவர், தன்னுடைய பணியை முடித்துவிட்டு தன்னுடைய இல்லத்திற்கு தன்னுடைய மோட்டார் சைக்கிளிலே திரும்பிக் கொண்டிருக்கிறார். அவர் வரும்பொழுது தன்னுடைய இடதுபுறத்திலே திடீரென்று பார்த்தபோது ஒரு நாய் நொண்டி நொண்டி ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறார். ரத்தமும் சொட்டி கொண்டிருக்கிறது. இவர் தன்னுடைய மோட்டார் சைக்கிளை கொஞ்ச தூரத்தில் நிறுத்திவிட்டு அந்த நாய் ஓடி வந்த திக்கிலே இவர் நடந்து பக்கத்திலே போய் தன்னுடைய முதலுதவி பெட்டியை கீழே வைத்துவிட்டு அதனுடைய தலையை தடவி கொடுத்தார். அது நன்றாக வாலை ஆட்டி அவருடைய கரத்தை நாவினாலே அன்பின் வெளிப்பாடாய் நக்கிற்று. அடுத்தபடியாக இவர் தன்னுடைய இடது கையை அது அடிபட்டிருந்த முன்னங்காலில வலது கால் பக்கமாக கொண்டு போனார். அது அப்படியே காலை தூக்கி அவர் கரத்திலே வைத்தது. இப்பொழுது தன்னுடைய அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டை தொடர்ந்து அதற்குள்ளிருந்து பஞ்சை எடுத்து அந்த காயத்தை துடைத்து ரத்தத்தை துடைத்து மருந்து வைத்து கட்டிவிட்டு தலையை தட்டி கொடுத்து விட்டு மோட்டார் சைக்கிளை உதைத்தவர் வீட்டிலே போய் தான் நின்றார். சிறிது நேரம் கழித்து அவர் அன்றைய தினசரி பத்திரிகையை புரட்டி கொண்டிருக்கும் போது வீட்டினுடைய கதவை ஏதோ பரண்டுவது போல, நகக்கண்களினால சுரண்டுவது போல சத்தம் கேட்டு கதவை திறந்து பார்த்தால் அந்த நாய் போட்ட கட்டோடு கூட நின்று கொண்டிருக்கிறது. உள்ளே வந்து அவர் கால் பக்கத்திலேயே படுத்து கொண்டது. ஓஹோ, விருந்தாள் வந்துடுச்சு போல் இருக்கு அப்படின்னு சொல்லி இரவிலே உணவு கொடுத்து மறுநாள் காலையிலே கட்டவிழ்த்து இப்படி ஒரு ஐந்து ஆறு நாட்கள் தொடர்ந்து அதற்கு சேவை செய்தார். ஒரு நாள் வேலை முடிந்து வரும்போது அந்த நாயை காணோம். மனைவி நேரத்தில் கேட்டபோது, ஏங்க விருந்து மருந்து மூணு நாள் தான், இந்த நாய் ஆறு நாள் கிட்ட இருந்துச்சு, உங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சில நாட்கள் கடந்தது. அதே விதமான கதவை சுரண்டுகின்ற அப்படி சத்தம் கேட்டு கதவை திறந்த போது ஏற்கனவே இவரிடத்தில் சிகிச்சை பெற்ற நாள் நாய் முந்தி நின்று கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னாலே இன்னொரு நாய் நின்று கொண்டிருக்கிறது. அதுவும் தன்னுடைய ஒரு காலை இப்படி ஆட்டிக்கிட்டு அதிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு புரிந்து விட்டது, இவனுக்கு நான் செய்த மருத்துவம் சுகம் கொடுத்தது. ஆகவே காயம்பட்ட தன்னுடைய நண்பனையும் இவன் அழைத்து வந்திருக்கிறான். நன்றி உள்ளது நாய் என்று சொல்வார்களே, தன்னுடைய நண்பனிடத்துல இது அன்பு மட்டுமல்ல நன்றி உள்ளதாகவும் இருக்கிறது என்று நினைத்து அதற்கும் இதே சிகிச்சையை செய்தார். இரண்டு நாய்களும் சில நாட்கள் அங்கேயே இருந்தது. அவை சுகமான போது இரண்டுமே போய்விட்டார்கள். இதை நான் கேட்ட நாள் முதல் என்னுடைய சிந்தையிலே ஓடிக்கொண்டிருக்கின்ற வேதாகமத்தின் கதை என்ன தெரியுமா? ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் நான்கு குஷ்டரோகிகளை குறித்த சம்பவம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் குஷ்டரோகிகளாய் இருந்ததினால் ஊருக்குள் இருக்க முடியாமல் ஒலிமுக வாசல் அண்டையிலே அவர்கள் தங்கி இருக்கிறார்கள். சீரியர்கள் ஏற்கனவே இஸ்ரவேல் தேசத்தை முற்றுகையிட்டு விட்டதினால உள்ளுக்குள்ளேயும் பஞ்சம், குஷ்டரோகிகள் தங்கி இருக்கிற எல்கைகளிலேயும் பஞ்சம். அப்பொழுது ஒருவரோடு ஒருவர் என்ன பேசிக்கொள்றாங்க, நம்ம இங்க இருந்தாலும் சாக போறோம், ஊருக்குள்ள போனாலும் அங்கேயும் பஞ்சம், அங்கேயும் நமக்கு அங்கீகாரமும் இருக்காது, உணவும் இருக்காது, அங்கேயும் சாகத்தான் போறோம். ஏன் சீரிய இராணுவத்துக்குள்ள போவோம், அவங்க உணவு கொடுத்து நம்மளை காப்பாத்தினா பிழைப்போம், இல்லைன்னா செத்து போவோம் என்று சொல்லி அங்க போறாங்க. அங்க போனா ஏற்கனவே ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி அந்த சீரிய இராணுவத்தினருடைய காதுகளில, ராஜாவினுடைய காதில பெரிய படை ஒன்று புறப்பட்டு வருவது போல குதிரை அந்த காலடிகள், ஒட்டகத்தினுடைய காலடிகள், ரதத்தினுடைய ஓடும் சத்தம், இராணுவ வீரர் கரகோஷத்தோடு வருவது போல இவைகளை கேட்டு எகிப்திலிருந்தும் பக்கத்து நாட்டவரிடத்திலிருந்தும் கூலிக்கு இஸ்ரவேல் ராஜா இராணுவத்தை அழைத்திருக்கிறான், ஐயோ நாம் மாட்டிக்கொண்டோம் என்று சொல்லி குதிரை ரதம் எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட்டு உயிர் தப்ப ஓடி போகிறார்கள். இவர்கள் முதலாவது அந்த கூடாரத்திற்குள் போன உடனேயே உணவு பதார்த்தங்களை எடுத்து வயிறு நிறைய சாப்பிடுகிறார்கள். இருக்கிற வெள்ளி தங்கம் இவைகளினாலான அணிகலன்கள் துணிகள் எல்லாவற்றையும் வெளியே எடுத்து கொண்டு வந்து ஒரு இடத்திலே ஒளித்து விட்டு அடுத்த கூடாரத்திற்கு போகிறார்கள். அங்கேயும் இதே வண்ணமாக இருக்கிற பொருட்களை எல்லாம் சவதரித்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்குள்ளே ஒரு நெருடல். என்ன பேசிக் கொள்ளுகிறார்கள்? நாம் செய்வது நியாயம் அல்ல. நம்முடைய நாட்டவர் பட்டணத்திற்குள்ளே பஞ்சத்திலே செத்து கொண்டிருக்கும் போது நாம் இங்கே வயிறு நிறைய உணவு உண்டது மட்டுமல்ல, தேவையான துணிமணிகளையும் வெள்ளி பொன் என்று ஆபரணங்களையும் சேர்த்து கொண்டது மட்டுமல்ல, இன்னும் ஏராளம் இருக்கிறதே. பட்டணத்திற்குள்ளே போய் இந்த நல்ல செய்தியை சொல்லுவோம், அவர்களும் வாழட்டுமே, நம்மவர்கள் தானே என்று சொல்லி அந்த அன்பின் செய்தியை சுமந்து கொண்டு போய் பட்டணத்திற்குள்ளே சொல்லி, பின்னர் ராஜா தூதர்களை அனுப்பி இவர்கள் சொல்லுவது உண்மையானா என்பதை கண்டறிந்து இறுதியில இந்த சிறையிருப்பு போல பட்டணத்திற்குள்ளே அகப்பட்டு கிடந்த அத்தனை ஜனத்திரளும் நன்றாக உண்டு உடுத்தத்தக்க அளவுக்கு தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த நான்கு குஷ்டரோகிகளின் மூலம் கிடைக்க செய்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் இதை சொல்லிக் கொண்டிருக்கிற நானும் அப்படியே நமது நாட்களில் நாம் அனுபவிக்கின்ற சுப செய்தியாகிய ரட்சிப்பின் செய்தியையும் நாம் தேவனுடைய கரத்திலிருந்து அனுபவிக்கின்ற ஆசீர்வாதங்களையும் நம்மோடே தக்க வைத்துக் கொள்ளாதபடிக்கு மடை திறந்த வெள்ளம் போல தேவையில் இருக்கிற மக்களுக்கு அது கிடைக்கத்தக்கதாக சென்று சேர்ப்போமா? இப்படிப்பட்ட சுவிசேஷ பணியில பங்கெடுப்போமா? கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.